ஆமா, பூரா தெரியுது.
வலப்பக்கமாக சென்று அண்ணா என்றால் இடது பக்கமாக திரும்புகின்றார். இடது பக்கமாக சென்று அண்ணா என்றால் அண்ணா என்றால் வலது பக்கமாக திரும்புகின்றார்.
திரும்பி நிற்கிறார்.
என்னன்னு ஒண்ணு புரியல.
புரியல, எனக்கு ஏற்றி விட்டுரு அப்புறம்.
சரி, எதா இருந்தாலும் பார்ப்போம்.
சரி.
போயிட்டு வரலாமா? அண்ணாலே போட்டி உன் அடிமலை சாந்தி. அர்ஜுனன் கொடகோடி வந்தன செய்ய. அர்ஜுனன் கொடகோடி தம்பியாக அர்ஜுனன் அநேக கோடி உதவி செய்திருக்கின்றேன்.
அறிவில்லாதவனே, முட்டாள், மடையா, என் முகத்தையே முடிக்காத போடா.
அதான்
என்ன சொன்ன?
என்ன காரணம்? நீ கூப்பிட்டா ஒரே அப்புறம் என்ன காரணம்? எதற்காக என் மேல் கோபம் உனக்கு?
நம்மளுக்கு அறிவு இருந்திருந்தால் ஏற்கனவே பங்கப்பட்டிருக்க மாட்டோம், காட்டுல அலைஞ்சிருக்க மாட்டோம், குரு மாதிரி இருந்திருக்க மாட்டோம்.
இருந்திருக்க மாட்டோம்.
ஏய், தர்ம சூதான யாரு கேட்டுறா? சூதானா யாரு கேட்டுறா?
வா, நம்ம கேட்கலையே, கேட்கல.
சூதானா யாரையும் கேட்கல. கட்டிய மனைவி இருக்க பாஞ்சாலி, அவனுக்கு ஒருவனுக்கு மனைவி, 5 பேத்துக்கு மனைவி.
5 பேர்த்துக்கு மனைவி
ஒரு வார்த்தை நம்ம சூதாட்டத்துல வைத்து தோக்க போறான்னு கேட்டானா?
இல்லையே, இல்ல.
இல்ல. டேய், அது மட்டும் இல்லாமல் அந்த சூதாடி அந்த சூதாடி தர்மனுக்கு நம்ம மறுபடியும் சூட்டி வச்சுமே, அது தவறு அல்லவா?
ஆமா,
சூதான கை மறுபடியும் சூதாட போகும். ஒரு கூத்துக்காரனை திருத்த முடியுமா? ஒரு குடிகாரன் திருத்த முடியுமா?
திருத்த முடியாது.
முடியாது. நம்ம பங்காளி அந்த நோடு காடு போய் நாடுவா, உங்களை சேர வேண்டிய நாட்டை தரான்னு சொன்னான்.
நாடுவா.
வேற ஒரு நாட்டரசனத்தில் இந்த நாட்டை வைத்து தோத்து விட்டால் நம்மளால மீள முடியுமா? அப்ப இருந்தது இளமை, உயிரை கொடுத்த நாட்டை மீட்டோம்.
முடியாது முடியாது. மீட்டோம்.
இப்ப முதுமை, நம்மளால மீள முடியாது.
முதுமை முடியாது.
அதனால இப்ப அவன் வந்து சுமாதானத்துல அமர்ந்திருப்பான். அந்த நாட்டை செங்கோல் முடியும் பறித்து கொண்டு இந்த நாட்டை நம்ம வந்து பாகம் பிரிச்சாகணும்.
ஏண்டா முருகா,
எங்க ஐயா?
அண்ணா சொல்றது உண்மையா? இது ஏத்துக்கலாமா ஏத்துக்கூடாது என்று நெஞ்சில கை வச்சு சிந்திச்சு செயல்படுவோம்.
இவர் சொல்றது சரியா தப்பா யோசிச்சு பாரு.
கொஞ்சம் ஓசனை பண்ணிதான் பார்க்கணும்.
இல்ல நாளைக்கு பண்ணியாண்டா.
இப்படி இருக்குமா?
இப்படி இருக்குமா?
ஆளுக்கு ஒண்ணு தருவாங்களா இல்ல ஆளுக்கு கட்டி கொடுத்துட்டு கட்டணம் பண்றோங்களா என்ன பண்ணுவாங்க?
ஏய், அண்ணா சொல்வதே சரி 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 இல்லையா?
கரெக்ட் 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 கரெக்ட். அண்ணன் சொல்றதுதான் கரெக்ட். கட்டிங் தானே.
இன்னைக்கு செய்ததுதான் நாளைக்கு செய்வார்.
ஆமா போகும்.
சூதாட கை சூதாடதான் போவோம், திருந்தாது அது.
ஆ ஆ
ஆகையினால் அண்ணா என்ன சொல்கிறாரோ அதுதான் நானும் செய்கின்றேன்.
சூதாடு சூதாடு சுத்தமா தோத்துட்டான் இருந்தாலும்.
ஆமா ஆமா.
ஏடா என்ன சொல்ற?
அண்ணா, தங்களுடைய இஷ்டம் என்னுடைய பாக்கியம்.
இப்ப சிம்மதனத்துல அமர்ந்திருப்பான். முடிய பறித்து கொண்டு முத்திர மோதிர செங்கோல் பறித்து கொண்டு அவனா என்ன சொல்லணும்னு நாட்டை மூடிய பாகமா பிரிச்சாகணும்.
பிரிக்க வேண்டும்.
உனக்கு எனக்கு ரெண்டு, நம்ம கூட பிறந்த தோசைக்காக நாங்க போடுற பிச்சை ஏசங்க அந்த ஊம பையில கொண்டு போலாமா?
ரெண்டு பிச்சை ஒன்று.
அரசு செங்கோல் பதவி பட்டம் இனிமே உனக்கு தகாதது. போடா போடு.
போடு.
பீமானே வரா தம்பி தம்பி பீமா வித்யா என்ன நேர்ந்தது? திடீர்னு ஓடி வந்து என் முடிய பறித்து அடியாதடமா அடிக்கிறது என்ன காரணம்?
ஓ, அது கேக்குறியா? டேய், நாட்டை பாகம் பிரிச்சாகணும்.
ஆஹா,
இந்த நாட்டை பாகம் பிரிச்சாகணும்.
நாட்டை பங்கு பிரிக்கணும்.
பாகம் பிரிக்கணுமா?
ஆமா.
அப்பாதே பொறுமை. தம்பி பீமா வித்யா என்ன நேர்ந்தது? திடீரென்று ஓடி வந்து என் முடிய பறித்து பாகம் பிரிப்பேன் என்று சொல்கிறான், என்ன காரணம்?
என்ன சொல்லு சொல்லு சொல்லு.
ஏய், அவங்க அவங்க நாட்டை அவங்க அவங்க பங்கு அவங்க அவங்களுக்கு பிரிச்சு கொடுத்தாங்க.
பிரிகுடு
பகல் என்றால் இரவு உண்டு, பிறப்பென்றால் இறப்பு ஒரு நாளைக்கு உண்டு, உறவென்றால் பிரிவு ஒரு நாளைக்கு உண்டு.
இரவு உண்டு, இறப்பு உண்டு, பகை உண்டு.
பிரிவு ஒரு நாள் உண்டு.
அவங்க அவங்க பங்கு அவங்களுக்கு பிரிச்சு கொடுக்கறதுதான். நீ என்ன சொல்ற?
ஆஹா, அதாவது பாகம் பிரிப்பதா? எப்படி பாகம் எப்படி பிரிப்பது?
5 பேர் நம்ம.
நாம இருப்பது 5 பேர். அதாவது ஐந்து ராஜாக்கள் என்று ஊர் உலகமே சொல்கிறது.
இந்த உலகம் முழுவதும்
ஐவராஜாக்கள் என்று
ஐந்து ராஜாக்கள் என்று சொல்கிறது.
அப்படின்னு சொல்றாங்களா?
சொல்கின்றது.
ஆமா தம்பி
டேய் தர்மா, அட ஐவர் என்பது பொய்யடா. நம்ம அண்ணா கொஞ்சம் வாச்சல் மூவர் தானடா. அண்ணா கொஞ்சம் வாச்சல் மூவர் தானடா. நம்ம குந்துமா தேவி வயிற்றில் நம்ம தாய் வயிற்றில் எத்தனை பேர் பிறந்தோம்?
மூவர்.
அஷ்டா தத்திரு முடிச்சுனா முதல் முதலாக நீ பிறந்த, இரண்டாவதாக நான், மூன்றாவதாக தம்பியாக அர்ஜுனன் இல்லையா?
நான் பிறந்தேன்.
சித்தநாய வயிற்றிலே நகுல சகோதரர் பிறந்தார்களே, அவருக்கு பாகம் இல்லையா?
நீ தான் ஏற்கனவே வந்து சூதாட்டத்துல புறம தோத்துட்டிய, உயிரை கொடுத்தது நாட்டை மீட்டது நாங்க இருவர்.
ஆஹா ஆஹா ஆஹா, அப்படி அவருக்கு பாகம் இல்லையா?
அது எப்படி அவங்களுக்கு பாங்கு கொடுப்போம்? கிடையாது.
அவருக்கு பாகம் இல்லை என்றால் அந்த பாகம் எனக்கும் தேவையில்லை.
தேவையில்லையா? சரி, அதுக்கு என்ன பண்ற?
தம்பி எனக்கு முடிய வேண்டாம். புத்திர மோதிர வேண்டாம், புத்திர மோதிர வேண்டாம். தம்பி தெரியுமா வித்யா, அதாவது எனக்கு முடியும் தேவையில்ல, முத்திர மோதிரம் தேவையில்ல, அது மட்டும் இல்ல எனக்கு நாடு வேண்டாம்.
என்ன இது?
போனா போய் வரோம் போடா. டேய்
தம்பிமார்களுக்கு பகல எனக்கு ஒன்றும் தேவையில்லைங்கிறா.
போனா போய் வரோம் போடா. தண்ணி எடுத்து விட்டுறோம்.
என்ன தெரிவிக்கின்றாய்?
தம்பி அர்ஜுனா பீமா, எனக்கு நாடு வேண்டாம், நகரமும் வேண்டாம், முடிய வேண்டாம், செங்கோல் வேண்டாம், நான் கானகமே போகிறேன், நீங்களே ஆளுங்கப்பா.
அப்படியா? டேய், அவங்களுக்கு பால் கொடுத்தா இங்க இருப்ப,
நகுல சகாதேவருக்கு பாகம் கொடுத்தால் இங்கு இருப்பேன், முடியாது.
இல்லைன்னா இருக்க மாட்டியா? போடா டேய், போடா போடா போடா.
ஆகட்டும்.
டேய் டேய் மந்திரி,
ஓ வேற ஓடு.
ஐயா
இங்க வாங்க.
வந்துட்டேன், இங்கதான் இருக்கேன்.
அவன் பிறந்ததங்க, அவன் வளர்ந்ததங்க, இப்ப போறாங்கிறதங்க.
காட்டுல காட்டுல காட்டுல
காட்டு புலியா வீட்டில் வைத்தாலும் அதுக்கு கறி சோறு போட்டு வைத்தாலும் குரங்கு கையில் வாளை கொடுத்து கோபுரத்தில் ஏற்றி விட்டான்.
வைத்தாலும் போட்டு வைத்தாலும் ஆமா ஆமா,
மாறாத ஐயா மாறாது, மனமும் குணமா மாறாதான்.
மாறாது.
அவன் காட்டு பூச்சி ஊத்து போத பாத்தியா?
போல போல.
போடா டேய் போடா, அப்புறம் ஏன்டா நிக்கிற போடா.
ஐயோ ஏய் கடாசரா,
தூக்கி போடுறா சும்மாதான், தூக்கி போடுறா போடா
ஐயாவுக்கு ஒரு சூழல் கொடுப்போம்.
மந்திரி, அதாவது பீமனும் விஜயன் திடீரென்று ஓடி வந்து என்னை அடிவதனமாக அடித்து முடிய பறித்து விட்டார்கள்.
ஐயா அடுத்து ஆமா
இந்த வார்த்தைய பாஞ்சாலி இடத்தில் நீ சொல்லிவிடப்பா.
சொல்லிட்டு வரேன். பாஞ்சாயிரம் சொல்லு. அம்மா
குடும்பத்துல யாருக்கும் போச்சுமாக்குது.
ஒருத்தன் நின்று விட்டுட்டு போட்டாம்மா. யாரு?
யாரா?
வரு தர்ம மகாராஜா தம்பிமார்கள் செய்த சூதினால் முன்பு போன கனகமே போறேன்னு அழுது பெருமா இந்த
சுவாமி
பெண்ணே பாஞ்சாலி
பக்கமா போறாரு.
மன்னவா, நான் பாஞ்சாலன் யாகம் தண்ணில் பிறந்தே என் தந்தையாகிய பாஞ்சாலனுடைய புத்திர காமே தியாகத்திலே இந்த பாவியாகிய சண்டாளி நான் பெண்ணாக பிறந்தேனே மன்னா.
ஐயோ
நான் பெண்ணாக பிறந்த யாது சுகத்தை அடைந்தேன்.
அடைந்தேன்.
உங்க கல்யாணம் பண்ணதிலிருந்து நான் பட்ட கஷ்டம் எவ்வளவு தெரியுமா?
கொஞ்சம் ஆனந்தம்.
உங்கள் பஞ்சவாரை மாலையிட்டு நான் பட்ட சுகம்
<laughs>
உங்கள் ஐவர்களை நான் மானந்து நான் அடைந்த சுகம். என்னை போல் பெண்ணாக பிறந்த அனைத்து பெண்களும் நல்ல விதமான ஆடவர்களை மணந்து மெத்தை மீதிலும் மாடி மீதிலும் உல்லாச பறவை போல் இருந்து
எடுத்து விசிறு, ஏன் பாக்குற?
இருந்து
சந்ததிகளை என்றெடுத்து சௌகரியமாக அல்லவா வாழ்ந்து வருகிறார்கள்.
அதில் செய்யக்கூடாது. சென்டரில் அதிலே பிடிக்காது.
ஆமா.
அள்ளி விடு அள்ளி விடு.
உங்களை நான் மாலையிட்டு என்ன சுகத்தை அடைஞ்சேன் சுவாமி. இப்ப தனிமையா காட்டுக்கு போறேன்னு சொல்றீங்களே என் கண்ணாளா.
உண்மைதான்.
இந்த மண்ணுக்காக சண்டாளே இந்த மாதை துயலுரிந்தார் என் மன்னர்களா.
இந்த மண்ணுக்காக ஆசைப்பட்டு அந்த சண்டால் நினைத்து என்னை சூதிலே தொலைத்த போது 60ஆம் படியிலே நிறுத்தி சரமாரியா படி தானே.
போது ஆமா
யாரை நொந்து அழுதா பலனாக போகிறது ஆண்டவனே.
இறைவா
என்னை எழுதலே சண்டாள தெய்வத்தை அல்லவா தழுது.
நொந்தாடுவே.
அன்னைக்கு நீங்க 5 பேர் இருந்தீங்களே, இந்த பொண்ணை பார்த்திருப்பீங்களா?
பார்த்திருப்பீங்களா?
இந்த மன்னனும் பூமியை கவர்த்த வேண்டுமாக மௌனம் சாதித்திருந்தீர்களே.
இறந்தீர்களே,
நான் அன்னைக்கு கூட உங்களை யாரையும் வந்து நான் எதையும் சொல்லலையா.
எதை அழுவலையே
இந்த மண்ணுக்காக சண்டாள இந்த மாதை துயல் உரிந்தா என் மன்னரே. அன்னைக்கு என் புடவை சரமாரி அவுத்து போது 5 பஞ்சு பூதமா 5 விதமா நடுங்குச்சு.
நடுங்குது
நான் யாரையும் நினைச்சாள், எங்க அண்ணாராகிய கோபால கண்ணனை நினைச்சாள்.
அழுது.
எனக்கு மாலா துயிலை கொடுத்தா. அந்த பாவி துயில் உரிந்து 12 வனம் ஓராண்டு அக்காதம் கழித்து வந்தால் ஜெகம் பெருது பாதி நாடு என்று.
ஆமா.
இந்த 12 வருஷமா காட்டுல நான் எவ்வளவு அலைஞ்சேன். நான் பஞ்சு பாடா பாடுபட்டேன். உங்கள் பாண்டவரை நான் மறந்து
பாடுபட்டு
நான் பஞ்சு பாடா பாடுபட்டேன். உங்கள் பாண்டவரை நான் மறந்து
பாடுபட்டு பாண்டவரை நான் மணந்தேன்.
மற்கடம் என்று சொல்ல முடியாத வானரம் போல குறைஞ்சு குட்டி மாறி இந்த 12 வருஷமா அந்த காட்டுல நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டேனா.
ஆமா. கோடைய அலைஞ்ச
நினைச்ச இடத்துல முந்தாணி போட்டு படுத்திருந்தேன்.
படுத்திருந்த
உன்னால் உணவு இல்லை, உறங்கினால் உறக்கம் இல்லை.
உறக்கமில்ல.
எனக்கு காடு எல்லாம் வனவாசம்மா.
ஐயா வனவாசம்மா.
எனக்கு களி வர்க்கம் ஆகாரம்மா. எனக்கு வரப்போதெல்லாம் தலவாணியா. எனக்கு வாக்கியாலதான் பஞ்சு மெத்த.
அப்பேற்பட்ட காட்டிலே நினைச்ச இடத்துல முந்தானி போட்டு படுத்திருந்தேன்.
படுத்திருந்த.
கொண்டுட்டு வந்து கொடுத்த காய்கறியில கூட உன்னால் உணவில்லை, உறங்கினால் உறக்கம் இல்லாமல் நான் பட்ட கஷ்டம் எல்லாம் கொஞ்சம் இல்லை.
ஆமா, உறக்கம் இல்லாமல்
பங்காளியால எவ்வளவோ கஷ்டப்பட்டமே, பங்காளி கொடும் எல்லாம் தீர்ந்தது, இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று சந்தோஷமா இருந்தனே.
இல்லை என்று ஆமா,
என்ன விபரீதம் நடந்தது?
பாஞ்சாலி திடீரென்று ஓடி வந்தார்கள். என்னை அடியோதண்டமாக அடித்து, அதாவது முடியும் செங்கோலும் பறித்து கொண்டார்கள். பாகம் பிரிக்க வேண்டும், நாட்டை பாகம் பிரிக்க வேண்டும் அப்படின்னு தெரிவித்தார்கள்.
உங்களுக்குள்ள நாட்டை பங்கு பிரிக்கணும்.
உண்மைதான். அதாவது நகுல சகாதேவருக்கு பாகம் இல்லையா அப்படின்னு கேட்டேன். அவருக்கு இல்லை, 3 பாகமாக பிரிக்க வேண்டும் அப்படின்னு தெரிவித்தார்.
இல்லை, 3 பாகமா பிரிக்கணுமா
அதனால் நகுல சகாதேவருக்கு பாகம் இல்லை என்றால் அந்த பாகம் பெற்று நான் வாழ்ந்தால் 55 நாட்டார்கள் என்னை ஏளினமாக செய்வார் அப்படி என்று நான் காடகமே செல்கிறேன்.
செய்வார்கள்.
நீ அவர்களோடு இருந்து விடு.
சுவாமி, நானு பின்னால் வாரேன் என் மன்னவா.
என்ன பாஞ்சாலி?
இந்த நங்கை இந்த பாஞ்சாலியும் மங்கையால் உந்தன் பின்னே. இந்த நங்கை இந்த பாஞ்சாலியால் மங்கையால் உந்தன் பின்னே. நானு பின்னால் வாரேன் என் மன்னவா. நானு பின்னால் வாரேன் மன்னா, நங்கை இந்த பாஞ்சாலியா. இருவரும் ஆகவேதான் ஏகலாம் காட்டிற்கு. பெரியவங்க சொல்லுவாங்க, விதி பயணம் வினை பயணம்பாங்க. ஆனா ஒரு குடும்பத்துல மூத்தவனா பிறக்கிறது மாபெரும் குற்றம், ஒரு மூத்த மருமகளா வர்றது மாபெரும் குற்றம்.
குற்றம்
ஆமா.
ஏன்னா 4 பேர் 3 பேர் பிறந்திருந்தா நம்ம அப்பா அம்மா விட்டு செத்துட்டாங்க, நம்ம தம்பி நல்லா இருக்கணும், நாம படிக்கலைன்னாலும் பரவாயில்ல, நம்ம தம்பி படிக்கட்டும், அவங்க ஒரு தொழிலுக்கு போகட்டும், ஆளுக்கு 2 ஏக்கர் காட்டை வாங்குவோம், ஆளுக்கு ஒரு கிணறு வெட்டுவோம், ஆளுக்கு ஒரு ஓட்டை கட்டி விடுவோம் அப்படின்னு முன்ன பிறந்தவன் இடுப்பை தூக்கி வச்சு ஒரு வேளை சோறாவது ஊட்டிருப்பான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ அடாடா. ஆ கண்டிப்பா.
ஆனா ஒரு குடும்பத்துல மூத்த மருமகளா வரான்னா கொழுந்தனாருக்கு மாமனாருக்கு மாமியாவுக்கு எல்லாருக்கும் பயந்து
ஆ ஆ ஆ
மிளகா அரைச்சி குழம்பு வைப்பா, நெல்லு குத்தி சோறாக்குவா, கம்பு வச்சு கூழ் ஆக்குவா, சாணம் வாரி கொட்டுவா.
ஆ ஆ
எல்லாம் செஞ்சுட்டு ஒரு வேளை சோறு இல்லைன்னாலும் எல்லாருக்கும் போட்டுட்டு நமக்கு இல்லைன்னாலும் பரவாயில்லைன்னு இந்த புடவையை இறுக்கி கட்டிக்கிட்டு ஒரு மூத்த மருமகளா வர குடும்பம் இருப்பான்.
ஆ பாவம்
அப்படி இந்த குடும்பத்துல நான் மூத்த மருமகளா வந்ததும் மாபெரும் குற்றம்,
தவறுதான்.
நீங்க மூத்தவரா பிறந்ததும் மாபெரும் குற்றம்.
ஆமா.
பரவாயில்ல.
ஆ
மண்ணை கண்டது யாரு, மனையை கண்டது யாரு, பொண்ணை கண்டது யாரு, பொருளை கண்டது யாரு?
ஒன்னும் இல்லம்மா.
நமக்கு இந்த சொத்து சுகமே தேவையில்லை.
ஆ
நீங்க சென்ற இடமே அயோத்தி, முந்தி போன காட்டகமே.
ஆ ஆ
உங்கள் பின்னால் நான் வருகிறேன். மந்திரியாரே, அறம் என்றால் என்ன?
ராணி அம்மா, அறம் என்றால் தர்மம்.
இந்த தர்மமே இந்த நாட்டை விட்டு போகுதுன்னா அதர்மம் கொண்ட மன்னர்களோடு நான் வாழணுமா?
ஆ
நீங்க இருப்பா, நான் போறேன்.
எது நானா?
ஐயோ கூட்டினா பூரா பஸ் நாளைக்கு இந்த ஜவுளி கொடுத்த மேல போவாதடி நிறுத்தி விடுவானுவேன்.
கொடுங்கோல் ஆட்சி செய்யக்கூடிய மன்னர்கள் வாழக்கூடிய நாட்டிலே வாழ்வதை விட கடும் புலி வாழும் காட்டில் வாழ்வதுதான் மேல். இவங்கிட்ட இருந்தா என்ன அடிச்சு விட்டு இருக்கவங்களா கொன்னாலும் கொண்டு போடுவான். மகாராஜா வா, நம்ம போய் டைம்.
ஏன் தேடி தோசை கொடுத்தோன்னே? டேய் அந்த குருநாத்திய சக்காத்தி என்னைக்கு ஆம்பளைங்க மாலை எடுத்து போட்டாலும் காடா கேட்டு அறைய வச்ச குரம் குட்டியாட்டம் அவளுக்கு தனி 12 வருஷம் காட்டுல இருந்தா எங்க நாப்பழம் எந்த ஏரியாவில் இருக்கும், சூரப்பழம் இறந்த பழம்
இந்த மாதிரி பொம்னாட்டி வரணும் குடும்பத்துக்கு. எவ ஒருத்திக்கு ஏறு நெத்தியும் கூறு மூக்கம் இருக்குதோ அந்த சக்காலத்தி குடும்பத்துக்கு வந்தா அன்னைக்கே குடும்பத்தை
ஜவுளி குத்துக்காரருக்கு தெரியாது, விளக்கமா சொல்லிடு.
100 ஆம்பளை முடிச்சிருவாளுவோ சக்காலத்திய.
ஆமா கேட்டு பாரு.
இந்த மாதிரி கூறு மூக்கு ஏறு நெத்தி இருக்கிற சக்காலத்திய
அதனால அவருக்கு எல்லாம் தெரியும் தம்பி, 4 நாளைக்கு சாப்பிடாத.
கட்டணம் பயப்பட மாட்டாளுவ.
ஐயா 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 எனக்கு கேட்டு பாரு, என் பெருமை சொல்லுவாளுவ.
உன் பெருமை தான் தெரியுத.
ஏன்னா அவருக்கு எல்லாம் அஞ்சு கட்டடி 4 நாளைக்கு சாப்பாடு கடப்படா. ஏன்னா உனக்கு யாரு தான் விட்டு குச்சாம இருப்பா, 40 சாப்பிடியா அவங்க கூட காட்டு போய் என்ன பண்ணுவேன்?
நான் ஏதோ ஈச்சம் பழம் பொறுக்கி தின்னு
ஈர்க்க பழம் போய் கேட்ட திருக்கோவில் பாசாண்டு போ விற்பாங்க. உனக்கு கட்டுப்படியா வந்து என் ஆம்பளை பக்கத்துல இருந்து நடுவு கட்டு நீ தான் சொல்லணும். நீ இல்லாத என்னால இருக்க முடியாதுடா.
உன்னை விட்டுட்டு போறதுக்கு எனக்கு மனசு வரலப்பா. இருந்தாலும் அவங்ககிட்ட இருந்தா நான் செத்துருவேனே.
என்னடா ஆம்பளை மூக்கு தோரி மூக்கு தோரி.
நீ கம்முன்னு உக்காருறியா?
ஆமா என்னதான் அடக்குவான்.
ஓடி அடியா ஓடி. தம்பி அர்ஜுனா, இது வந்து ஆச்சா, இது ரெண்டு இங்க இருக்கும் போது ஒண்ணுத்துக்கு உதவாத முருங்கை கோப்பை புடிச்சிட்டு
அண்ணா இது தேக்கு இருக்க
மக்கி போன முருங்கை கோப்பை எடுத்துட்டு போறா பாரு.
போறானே அவளை நீ போய் அப்புறமா கூட்டு வருவ. நான் போய் நம்ம மந்திரி கூட்டு வந்துடுறேன்.
எனக்கு மந்திரி பக்கத்துல இருந்தா
மந்திரி
ரொம்ப நல்லா இருக்குன்னு தர்ம மகாராஜா கூட காட்டுக்கு போறான்.
நீ போயிட்டா எனக்கு வா, போ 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 போடா.
நான் வரேன் வந்துடுறேன். என் தம்பி கடப்பற.
அங்க அடிக்கிற அடி அவளை கொண்டாந்து என் கால் அடியில போடுறான். போடா போடா.
ஐயா யானை பதம் படைத்த எந்த மன்னவா சுவாமி, எந்த மன்னவா.
இங்கே யானை பலம் படைத்த எங்கள் மன்னவா சுவாமி ராஜ மன்னவா.
14,000 கேஜர பதம் படைத்த நீங்கள் அந்த சண்டாள என் புடவை அவுத்து போது பார்த்துக்கிட்டு மௌனமா இருந்தீங்களே. உங்கள் அடியனுக்கு கோடா கோடி வந்தனம் செய்தே சுவாமி. தங்களுடைய பொற்பாத அரந்த கமலங்களுக்கு மனைவியாகிய திரௌபதை கோட்டான வணக்கம்.
ஐயோ என்ன அப்படியே சிவாஜி கணேசன் மாதிரி திருப்பாரு அம்மா.
சிரிக்கிறாரு
பாஞ்சாலி அவங்க கூடயா போற?
ஏன்
அது துருவதாய தனிமையான பாஞ்சாலியா கண்ட பாஞ்சாலியா பாதத்தை மிகவும் கொஞ்சம் விடலாம். மகராசியே போய் தம்பி பாரு போ.
இன்னும் கொஞ்சம் உரப்பா தாத்தா.
சரி போடி போ தம்பி பாரு.
சுவாமி ஐயா வளையாத வில் வளைத்த என் வல்லவரே சுவாமி, என் மன்னவரே.
பாஞ்சாலி
இந்த பாவி ஆகிய சண்டாளி பிறக்காம முன்னுமே இமயமல சாரலோரமாக 210 அடி உயரம் கொண்டாலும் வந்தாதா என்ற வில் உருவானது. அப்பேற்பட்ட வில்ல பார்த்து இது எமனு பயந்து போனவங்க எம்மா பேரு.
ஆமா,
யாரும் வளைக்க முடியாத மௌனம் சாதித்திருந்தார்கள். அப்பேற்பட்ட வில்ல வளைச்சி என்ற கை பிடிச்சிங்களே என் வல்லவரே, உங்கள் பாதம் போற்றி, பாதம் போற்றி.
நெமிடியில விட்டுறாங்க மாதிரி.
தங்களுடைய பொற்பாதாரம் கமலங்களுக்கு தன் மனைவியா இருக்க முடியான பாஞ்சாலி கோட்டானப்படி வணக்கம்.
சுவிச்சு பகவான் வந்திருப்பாய் எதிரு. நீங்கள் வந்திருக்க மணி அவனில் வந்திருப்பாய் பெண்மணிய. என்பவா என்னுடைய பாதார கமலத்தை ஆதாரமாக சேவித்தபடினால் என்றென்றைக்கு என்னோடு இடைபிரியாமல் வந்திருப்பாய் எதிரு.
சரி சரி, என்ன
சொல்லு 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 என்ன சொல்லு சொல்லு யாரு சொல்லு சொல்லு.
ஆறு மோதிர மாதிரி 6 கூட சோறு திங்கிற 20 இட்லி 30 இட்லி திங்கிற.
நான் என்னால ஒண்ணும் பண்ண முடியல.
சரி சொல்லு, என்ன
ராத்திரி கூட ரா பட்டி கிடக்குற என்ன உயிரை வாங்குறியே.
சரி என்ன சொல்லு, என்ன சொல்ற சொல்லு.
இப்ப என்ன ஆச்சு உங்களுக்குள்ள?
நாட்டை பாகம் பிரிச்சாகணும்.
பாகம் பிரிக்க வேண்டும்.
அவங்க அவங்க பங்கு அவங்க அவங்களுக்கு பிரிச்சு கொடுக்குறது
ஏன் கேட்க சொல்லலையா மன்னாரா ஐயோ?
அவன் எப்படி சொல்லுவான்?
எப்படி சொல்லுவான்?
நாளைக்கு போய் டையை வச்சுட்டு வரேன்.
ஒரு ராத்திரி ஒரு கல் எப்படி பண்றான்?